السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله. أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: من قام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் இன்று 18வது தராவீஹ் தொழுகையை தொழுதுவிட்டு நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் நம் இதுவரை செய்த அனைத்து அமல்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு அதற்கான முழு சவாபை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தருவானாக. கண்ணியமிக்க அல்லாஹுடைய நல்லடியார்களே, இன்று நம்மிடத்திலே பலவிதமான குழப்பங்கள், பலவிதமான சந்தேகங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றது. இதுவரை நாமெல்லாம் தராவீஹுடைய தொழுகை 20 ரக்காயத்து தான் என்று நம்பி அந்த 20 ரக்காயத்துகளை நாம் எல்லாம் தொழுது வந்து கொண்டிருந்தோம். ஆனால் இந்த ஆண்டு மக்கா, மதினா இது போன்ற நகரங்களில் கூட இன்று 20 ரக்காயத்தை குறைத்து 10 ரக்காயத்தாக தொழுகப்படுகின்றது. நாம் மட்டும் ஏன் 20 ரக்காயத்து தொழுக வேண்டும் என்று சிலர்கள் கேட்கின்றார்கள். சிலர்கள் சொல்லுகின்றார்கள், அப்ப நாம் இதுவரை தொழுது வந்த 20 ரக்காயத்து என்பது அது பொய்யா, அது ஹதீஸில் கிடையாதா, 8 ரக்காயத்து தான் உண்மையானதா என்பதாக பல கேள்விகள் மக்களுக்கு மத்தியில் ஒவ்வொரு நாளும் எழுந்து கொண்டே இருக்கின்றது. ஏன் 20 ரக்காயத்து தொழுக வேண்டும் என்று சொல்லி சில பேர்கள் ஆரம்ப 8 ரக்காய் தொழுகின்றார்கள், அதற்கு பிறகு காணுவதில்லை. சிலர்கள் கடைசி 8 ரக்காயத்து சீக்கிரமாக தொழுகப்படுகின்றது, அதற்கு வருகின்றார்கள், முன்னாடி 8 ரக்காயத்து 12 ரக்காயத்து இருப்பதில்லை. இப்படி அவர்களுடைய எண்ணத்தில் என்ன இருக்கின்றது? 8 ரக்காயத்து தொழுதால் போதும், 10 ரக்காயத்து தொழுதால் போதும், அதுதான் நம்முடைய தராவீஹுடைய தொழுகை என்பதாக எல்லோருடைய மனதிலுமே இது குடிகொண்டு வருகின்றது.
கண்ணியமிக்க அல்லாஹுடைய நல்லடியார்களே, 4 இமாம்களும் சரி, சஹாபாக்களும் சரி, அதற்கு பிறகு வந்த தாபீன்கள், தபா தாபீன்கள், நம்முடைய முன்னோர்கள் அனைவருமே தராவீஹுடைய தொழுகை 20 ரக்காயத்து தான் தொழுதிருக்கின்றார்கள். யாருமே 8 ரக்காயத்தோ 10 ரக்காயத்தோ தராவீஹ் என்ற தொழுகையை தொழுதது கிடையாது. எல்லா சஹாபாக்களுமே 20 ரக்காயத்து தான் தொழுதிருக்கின்றார்கள். இன்று ஹரம் ஷரீஃபிலே 10 ரக்காய் தொழ வைக்கப்படுகின்றது என்பதாக செய்தி வருகின்றது என்று சொன்னால் அது இமாம்களாக அவர்களாக முடிவு செய்யப்பட்டது அல்ல. அந்த நாட்டுடைய கவர்மெண்ட் அவர்களுக்கு சொல்லுகின்றது, நீங்கள் 10 ரக்காய் தொழுக வைக்க வேண்டும் என்பதாக கவர்மெண்ட் சொல்லப்படுகின்றது. அந்த கவர்மெண்டுடைய உத்தரவை தான் அவர்கள் 10 ரக்காயத்தாக சொல்லுகின்றார்கள். ஆனால் அவர்களுடைய உள்ளத்தில் இருப்பது 20 ரக்காயத்து தான். அவர்களும் ஏதோ ஒரு மதுஹபை பின்பற்றி தான் இருக்கின்றார்கள். இன்னைக்கு நம்முடைய ஊரிலும் சரி, பல ஊர்களிலும் சரி, ஏன் நீங்கள் 20 ரக்காய் தொழுகின்றீர்கள்? மக்காவுல்லாம் இன்னைக்கு 20 ரக்காய் தொழுகலையே, 10 ரக்காய் தான் தொழுகிறாங்க, நாமும் 10 ரக்காய் தொழுகலாம் அல்லது 8 ரக்காய் தொழுகலாம் என்பதாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். கண்ணியமிக்க அல்லாஹுடைய நல்லடியார்களே, மௌலானா இலியாஸ் கும்மி என்று சொல்லக்கூடிய ஒரு பெரியார் அவர்களிடத்திலே அஹ்ல ஹதீஸை சேர்ந்த ஒருவர் வந்து கேள்வி கேட்கின்றார். அவர்கள் பயான் செய்யும் போது சொன்னார்கள், தராவீஹுடைய தொழுகை என்பது 20 ரக்காயத் என்பதாக சொன்னார்கள். அந்த அஹ்ல ஹதீஸை சேர்ந்தவர் வந்து கேட்கின்றார், நீங்கள் நேற்று பயான் செய்கின்ற பொழுது தராவீஹுடைய தொழுகை 20 ரக்காயத் என்பதாக சொன்னீர்கள், அதற்கு என்ன ஆதாரம் இருக்கின்றது? நான் உங்களோடு வாதாட தயாராக இருக்கிறேன் என்பதாக சொன்னார். அப்ப இமாம் அவர்கள் சரி வாருங்கள் என்பதாக சொல்லி, நீங்கள் 8 ரக்காயத்து தான் தொழுக வேண்டும் என்பதாக சொல்லுகின்றீர்களே, அதற்கு என்ன ஆதாரம் இருக்கின்றது? நீங்கள் எதை கொண்டு அதை உறுதி செய்கின்றீர்கள் என்பதாக கேட்டார்கள். அவர் சொன்னார், குர்ஆனை கொண்டு உறுதி செய்கின்றோம். அப்ப இமாம் அவர்கள் கேட்டார்கள், குர்ஆனில் எங்காவது தராவீஹ் தொழுகையை பற்றி இருக்கின்றதா என்று கேட்டார்கள். அவர் இல்லை, குர்ஆனில் இல்லை, நாங்கள் ஹதீஸ் சொல்லுவோம். அப்ப இமாம் அவர்கள் கேட்டார்கள், ஹதீஸில் எங்காவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தராவீஹுடைய தொழுகை 30 நாளும் தொழுக வைத்தார்களா? நபி அவர்கள் 3 நாள் மட்டும்தான் தொழுக வைத்தார்கள். 3 நாள் மட்டும்தான் நபி அவர்கள் தொழுதார்கள். 30 நாளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தராவீஹுடைய தொழுகை தொழுகவில்லை.
இப்ப அந்த மனிதரிடம் இமாம் அவர்கள் கேட்டார்கள், நீங்கள் ஹதீஸிலிருந்து சொல்வதாக இருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் 30 நாட்களும் தராவீஹ் தொழுகை தொழுக வைத்தார்களா என்று கேட்டார்கள். அவர் சொன்னார், நாங்கள் ஹதீஸை இல்லை, நாங்கள் சஹாபாக்குடைய சொல்லிருந்து சொல்லுவோம் என்பதாக சொன்னார். அப்ப இமாம் அவர்கள் கேட்டார்கள், நீங்கள் சஹாபாக்குடைய சொல்லிலிருந்து சொல்வதாக இருந்தால் சஹாபாக்கள் 20 ரக்காயத் தொழுதிருக்கின்றார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்த அந்த 20 ரக்காய தொழுகையைத்தான் சஹாபாக்கள் தொழுதிருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லின் பிரகாரம் நீங்கள் தொழுவதாக இருந்தால் நீங்கள் தராவீஹ் தொழுகை தொழுக முடியாது, நீங்கள் தஹஜ்ஜத்துடைய தொழுகை தான் தொழுக முடியும். ஆனால் நீங்கள் தராவீஹ் தொழுகை தான் 8 ரக்காயத் என்பதாக சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் 30 நாளும் தராவீஹ் தொழுகை தொழுக வைக்கவில்லை, மூன்றே மூன்று நாள் மட்டும்தான் தொழுக வைத்தார்கள். நீங்கள் ஏன் 30 நாளும் தொழுகின்றீர்கள்? நபியவருடைய சொல்லை நீங்கள் கேட்பதாக இருந்தால் நபி அவர்கள் 3 நாள் மட்டும்தான் தராவீஹ் தொழுதார்கள், 30 நாளும் நபி அவர்கள் தொழுகவில்லை. ஆனால் நீங்கள் 30 நாளுமே தராவி 8 ரக்காயத் என்பதாக தொழுகின்றீர்களே, அதற்கு என்ன ஆதாரம் இருக்கின்றது என்பதாக கேட்டார்கள். பிறகு கேட்டார்கள், நீங்கள் ஜமாத்தாக தொழ வைக்கின்றீர்களே, அந்த ஜமாத்தாக தொழுவதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கே சொல்லியிருக்கின்றார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் 3 நாள் தொழ வைத்தார்கள். அந்த 3 நாளும் அவர்கள் தனியாக தொழுகும்போது சஹாபாக்களாக சேர்ந்து கொண்டார்கள். அந்த சஹாபாக்களுடைய கூட்டங்கள் அதிகமாகும் பொழுது இது கடமையாகிடுமோ என்று பயந்து தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் 4வது நாளாக தொழ வைக்க வரவில்லை. அந்த 3 நாள் மட்டும்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தொழ வைத்தார்கள். அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த 3 நாள் தொழ வைத்த அந்த நபி மதினாவில் மட்டும்தான் தொழ வைத்தார்கள். எல்லா பள்ளிவாசலும் தொழ வைக்கும்படி கட்டளை பிறப்பிக்கவில்லை. ஆனால் இன்னைக்கு நீங்கள் 8 ரக்காயத்து தராவீஹ் தொழுகை என்பதை எல்லா பள்ளியிலும் தொழுகின்றீர்களே, அது எந்த ஹதீஸ் உங்களுக்கு இருக்கின்றது? நீங்கள் ஹதீஸை சொல்வதாக இருந்தால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல்லை சொல்வதாக இருந்தால், நீங்கள் 8 ரக்காயத் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நாளும் தொழுக வைத்தார்களா? எல்லா பள்ளியிலும் தொழ வைக்கும்படி சொன்னார்களா? எந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஹதீஸிலும் அப்படி சொல்லவில்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் பள்ளிவாசலுக்கு ரமலானுடைய மாதத்திலே வந்து பார்க்கின்றார்கள். சஹாபாக்கள் சில ஹாஃபில்களுக்கு பின்னால் இங்கே 4 பேர், அங்கே 4 பேர், அங்கே 3 பேர், அங்கே 2 பேர் என்பதாக பள்ளிவாசலை தனித்தனியாக ஜமாத்தாக வைத்து தொழுது கொண்டிருந்தார்கள்.
குர்ஆனை ஓதி தொழுது கொண்டிருந்தார்கள். அதை உமர் ரலியல்லாஹு அவர்கள் பார்த்தார்கள். இப்படி தொழுவதை விட ஒரே ஒரு ஹாபிஸுக்கு பின்னால் எல்லோரும் சேர்ந்து தொழுதால் நன்றாக இருக்குமே என்று சொல்லிதான் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அவர்கள், அவர்கள் யார்? குர்ஆனிலே சிறந்த ஆயத் எது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களிடம் கேட்கின்ற பொழுது அவர்கள் தான் சொன்னார்கள் ஆயத்துல் குர்சி என்பதாக சொல்லி. அவ்வளவு பெரிய கல்விமான் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அவர்கள், அவ்வளவு பெரிய கல்வியிலே குர்ஆனுடைய தேர்ச்சி பெற்றவர்கள். அவர்களை இமாமாக ஆக்கி எல்லா சஹாபாக்களையும் அவர்களுக்கு பின்னால் இன்று தொழுகும்படி நபி உமர் ரலியல்லாஹு அவர்கள் நியமித்தார்கள். அந்த உமர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த பள்ளியில் மட்டும் தொழுகும்படி சொல்லவில்லை, எங்கெல்லாம் பள்ளிவாசல் இருக்கின்றதோ அனைத்து பள்ளியிலையுமே இது போன்று ஒரு இமாமுக்கு பின்னால் நீங்கள் 20 ரக்காய் தொழுங்கள் என்பதாக சொல்லி உமர் ரலியல்லாஹு அவர்கள் தான் நிர்ணயித்தார்கள். ஆனால் இன்று நீங்கள் 8 ரக்காய் தொழுவதாக இருந்தாலும் 10 ரக்காய் தொழுவதாக இருந்தாலும் அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிர்ணயித்ததும் அல்ல, அல்லாஹும் குர்ஆனில் சொல்லியதும் அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யாத ஒன்றை உமர் ரலியல்லாஹு செய்தார் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்கள் ஏன் செய்யவில்லை, அதற்கான காரணத்தை சொன்னார்கள். நான் இந்த தொழுகையை தொடர்ந்து தொழுது கொண்டிருந்தால் இது அல்லாஹ் கடமையாக்கி விடுவானோ, அப்படி கடமையாக்கப்பட்டு விட்டால் நீங்கள் செய்யாமல் போய்விட்டால் குற்றவாளியாக மாறிவிடுவீர்கள் என்பதற்காக வேண்டிதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் 3 நாள் மட்டும் தொழுதார்கள். ஆனால் உமர் ரலியல்லாஹு அவர்கள் அவருடைய ஆட்சி காலத்தில் 20 ரக்காயத் என்பதை நிர்ணயித்து அவர்கள் தொழுக வைக்கும்படி சஹாபாக்களுக்கு சொல்லிவிட்டு அவர்கள் சொன்னார்கள், இது பித்அத்து தான், ஆனால் இது ஹசன் என்பதாக சொன்னார்கள். இது பித்அத்து தான், நபி செய்யாத ஒன்று தான், ஆனால் இது நல்ல பித்அத்து, இது சரியான செயல். இப்படி ஒரு இமாமுக்கு பின்னால் தொழுவது சரியான செயல் என்பதாக சொல்லி உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள். அவர்கள் நிர்ணயித்தார்கள். அதுதான் இன்று வரை எல்லா இமாம்களும் கடைபிடித்து வருகின்றார்கள். இந்த தராவீஹ் தொழுகையிலே நாம் 5 விஷயங்களை செய்கின்றோம். முதலாவது என்ன? தராவீஹ் தொழுகை 20 ரக்காய் தொழுகின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் 3 நாள் மட்டும்தான் தொழுதார்கள். அவர்கள் 30 நாளும் தொழுகவில்லை. அவர்கள் எத்தனை ரக்காய் தொழுதார்கள் என்பது யாருக்கும் தெரியவில்லை. சில பேருடைய கவுலின் பிரகாரம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ரமலானிலும் சரி மற்ற மாதங்களிலும் சரி 8 ரக்காய் தொழுதார்கள், அதன் பிறகு 3 ரக்காய் விட்டு தொழுதார்கள். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எல்லா நாட்களும் தொழுகக்கூடிய தஹஜ்ஜுடைய தொழுகை.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ரமலானுடைய மாதத்தை குறிப்பிட்டு அவர்கள் தொழுத தொழுகை இருக்கின்றதே, அது 20 ரக்காயத்து மட்டுமல்ல, அதற்கு அதிகமாகவும் தொழுதிருக்கின்றார்கள். நம்மால் அவ்வளவு தொழுக முடியாமல் இருப்பதற்காக வேண்டித்தான் உமர் ரலியல்லாஹு அவர்கள் 20 என்பதாக கணக்கிட்டு அந்த 20 ரக்காய தொழுகையை அவர்கள் நிர்ணயித்தார்கள். அந்த தராவீஹ் தொழுகை 20 ரக்காயத் என்பது உமர் ரலியல்லாஹு நிர்ணயித்ததுதான். அதே போன்று எல்லா பள்ளியிலும் தொழுக வைக்கும்படி சொன்னதும் உமர் ரலியல்லாஹு நிர்ணயித்ததுதான். அந்த தராவீஹ் தொழுகை 30 நாளும் தொழுக வேண்டும் என்பதை நிர்ணயித்ததும் உமர் ரலியல்லாஹு அவர்கள் தான். ஆனால் இன்று யாரெல்லாம் 10 ரக்காய் 8 ரக்காய் தொழுகின்றார்களோ அதுவெல்லாம் 30 நாளும் தொழுதால் அது தராவீஹ் அல்ல, அது கியாமுல் லைல் அல்லது தஹஜ்ஜுடைய தொழுகை, அதுதான் அவர்கள் தொழுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மன் காம ரமலானன் ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி, யார் ரமலான் மாதத்திலே இரவு நேரங்களிலே நின்று வணங்குகின்றாரோ தொழுகின்றாரோ, ஈமானோடு நம்பிக்கை ஆதரவு வைத்ததோடு யார் தொழுகின்றாரோ அவர் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி, அவருடைய முன்பின் பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர் சொன்னார்கள். அப்படி என்று சொன்னால் இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் தனிப்பட்ட முறையிலே விசேஷமாக தொழுகக்கூடிய விசேஷமாக செய்யக்கூடிய அமல்களின் மூலமாகத்தான் அல்லாஹு தாலா நம்முடைய முன்பின் பாவங்களை அல்லாஹு மன்னிப்பார். எப்போதும் தொழுகக்கூடிய தஹஜ்ஜுடைய தொழுகையை போன்று தொழுவதன் மூலமாக அல்ல. அதே போன்று இன்று நாம் எல்லாம் பள்ளிவாசலுக்கு தொழுகைக்கு வருகின்றோம். உமர் ரலியல்லாஹு அவர்கள் பள்ளிவாசலுக்கு வந்து இந்த ஜமாத்தாக தொழுகும்படி நிர்ணயித்தார்கள். அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பரலான தொழுகைகளை பள்ளிவாசலுக்கு வந்து ஜமாத்தாக தொழும்படி நிர்ணயித்தார்கள். பள்ளிவாசலுக்கு வந்து யார் தொழுகாமல் வீட்டை தொழுகின்றார்களோ அவர்களுடைய வீட்டை எரிக்கிறதற்கு மனம் நாடுகிறது என்பதாக நபி அவர்கள் சொன்னார்கள். ஏன் ஜமாத்தாக தொழுவதற்கு அல்லாஹு தாலா 27 மடங்கு நன்மை அல்லாஹ் கூட்டி தருகின்றான். தனியாக தொழுவதை விட ஜமாத்தாக தொழுகின்ற பொழுது 27 மடங்கு நன்மை கிடைப்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர் சொன்னார்கள். அதனால்தான் உமர் ரலியல்லாஹு அவர்களும் இந்த தராவீஹ் தொழுகையை ஜமாத்தாக தொழும்படி இங்கே நிர்ணயித்தார்கள். ஆனால் இந்த ஜமாத்தாக தொழுவதற்காக நாம் எல்லாம் பள்ளிவாசலுக்கு வருகின்றோம். ஜமாத் என்பது என்ன? முதல் சஃபிலே ஒரு ஆள் இடம் காலியாக இருந்தாலும் அந்த இடம் நிரம்பாமல் அடுத்த சஃபில் நிற்கக்கூடாது. அதுதான் ஜமாத். முதல் சஃபிலே ஒரு ஆளுடைய இடம் காலியாக இருந்தால் அதை பூர்த்தி ஆக்கியதற்கு பிறகுதான் அடுத்த சஃபில் நின்று தொழுக வேண்டும். இந்த முதல் சஃபில் இடம் இருக்கின்ற பொழுது அடுத்த சஃபிலோ அதற்கு அடுத்த சஃபிலோ அல்லது பள்ளிக்கு வெளியிலோ நாம் தொழுதோம் என்று சொன்னால் அது ஜமாத்துடைய தொழுகை அல்ல. அதற்கு 27 மடங்குடைய சவாபு நிச்சயமாக கிடைக்காது.
பள்ளி உள்ளே 2 சப்பு நிற்கின்றது, பள்ளிக்கு வெளியே ஒரு 4-5 சப்பு நிற்கின்றது. இந்த பக்கம் அந்த பக்கம் பள்ளி எவ்வளவு விசாலமாக இருக்கின்றதோ அவ்வளவு விசாலமாக நாம் தொழுகின்றோம். ஆனால் நாம் ஜமாத்தாக தொழுகவில்லை. யார் இமாமை பின்தொடர்ந்து இந்த சப்போடு சேர்ந்து தொழுகின்றார்களோ அவர்களுக்குத்தான் அல்லாஹு தஆலா முழு கூலி அல்லாஹ் கொடுப்பான். எனவே கண்ணியமிக்க அல்லாஹுடைய நல்லடியார்களே, நாம் ஜமாத்தாக தொழுவதற்காக முழு நன்மையும் பெறுவதற்காக பள்ளிவாசலுக்கு வரக்கூடிய நாம் எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் சப்போடு சேர்ந்து கொள்ள வேண்டும். நம்மால் நின்று தொழுக முடியவில்லை என்று சொன்னால் அமர்ந்து தொழுகலாம். அந்த அமர்ந்து தொழுவது கூட சப்போடு சேர்ந்திருக்க வேண்டும். நம்முடைய ராகத்துக்காக வேண்டி ஃபேன் எங்கே இருக்கின்றது என்பதாக பார்த்து ஃபேனுக்கு பக்கத்தில் அமர்ந்து கொள்வது, சேரில் சாய்ந்து கொள்வது, சாய்ந்து கொண்டு காலை கால் மேல் வைத்துக் கொள்வது, இப்படி தொழுதம் என்று சொன்னால் அந்த தொழுகையின் மூலமாக எந்த ஒரு பலனும் நமக்கு கிடைக்காது. எனவே கண்ணியமிக்க அல்லாஹுடைய நல்லடியார்களே, நாம் நம்முடைய தொழுகையை சரி செய்து கொள்ள வேண்டும். இன்னும் 10 நாள் 11 நாள் தான் இருக்கின்றது. அந்த நாட்களிலே நம்முடைய அமல்களை சரி செய்து நாம் அல்லாஹுடைய பொருத்தத்தை அடையக்கூடியவர்களாக, அல்லாஹுவால் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.